S D R time pass channel நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி போற்றும் விதமாக இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டது. தமிழ் சினிமாவின் வளர்ச்சியில் மிக பெரும் பங்களிப்பு போற்றும் விதமாக கலைஞர் நூறு கலை விழா நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதற்கான ஒப்புதலும் பெறப்பட்டது. முதலில் சென்னையில் சேப்பாக்கத்தில் உள்ள மைதானத்தில் கடந்த டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் இயற்கை சீற்றம் காரணமாக விழா நடத்த முடியாமல் போனது. இதனைத் தொடர்ந்து கலைஞர் நூறு விழா ஜனவரி ஆறாம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. மறுபக்க நிகழ்ச்சி அழைப்பிதழ் கொடுக்கப்படும் பணி தீவிரமாக நடைபெற்றது. தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக முக்கிய நடிகர்களுக்கு அழைப்பிதழ் நேரில் கொடுக்கப்பட்டது. ரஜினி, கமல், சூர்யா, வடிவேல், பார்த்திபன், கன்னட நடிகர் சிவராஜ்குமார் முன்னணி நடிகர் நடிகையர்களுக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டது. விழாவிற்கு அனைவரும் வருகை தந்தனர் கலைஞர் நூறு விழாவிற்கு. ஆனால் சொன்னது போல் விழா சிறப்பாக நடக்காமல் போனது. இதுவே திமுகவிற்கு ஒரு பெரிய அடி. ஐம்பதாயிரம் நாற்காலிகள் போடப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது என்னவோ ஆயிரம் பேர் தான். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்காததற்கு காரணம் மிக்ஜாம் புயலில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அடிப்படை உதவிகள் செய்ய தவறியதால் திமுகவிற்கு பலத்த அடி. பொதுமக்கள் அந்த விழாவில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர்.
திறமையற்றவன் ஜொலித்தால் இப்படி எண்ணிக்கொள். அதாவது ஒரு திறமையற்றவனுக்கு பேரும் புகழும் வரும்போது அதை பத்தி நீ வந்து வருத்தப்படாம இப்படி எண்ணிக்கொள். எப்படியா? அடிக்கிற காற்றில் பறவையும் பறக்கும், பேப்பரும் பறக்கும். காற்று நின்றால்தான் தெரியும் பறவை எது பேப்பர் எது என்று.
மாபெரும் தலைவர் கலைஞர் அவர் பெயரால் எடுக்கப்பட்ட இந்த விழா கலைஞர் நூறு கலையிழந்து போனது. ஸ்டாலின் ஐயாவிற்கு வருத்தம். இந்த நிகழ்ச்சி நினைத்தது போல் நடக்கவில்லை. மேடையில் பேசும் பொழுது பின்வரிசையில் அவ்வளவு நாற்காலிகள் காலியாக இருந்தது. ஒன்று புரிகிறது, மக்கள் திமுகவை புறக்கணித்து விட்டார்கள். நிகழ்ச்சியில் பேசிவிட்டு ஸ்டாலின் ஐயா அவர்கள் கிளம்பிய நிலையில் ரஜினி, கமல் ஒரு ஒரு நபராக கிளம்பத் தொடங்கினர். அப்பொழுது காரில் ஏத்தி செல்லக்கூட யாரும் வரவில்லை. வடிவேலை தனித்து விடப்பட்டது. அந்த இடத்தில் சலசலப்பு உண்டானது. திமுகவிற்காக விஜயகாந்தை எதிர்த்து எவ்வளவு பேச்சுகள். ஆனால் ஒரு முறை கூட கேப்டன் விஜயகாந்த் வடிவேலை பற்றி எங்கேயும் தவறாக பேசவில்லை. திமுகவை நம்பி சென்றதுக்கு இதுதான் நிலை. ஒரு பேட்டரி வண்டி வந்த பொழுது காலியாக இருப்பதை தெரிந்து கொண்ட Drum Sivamani அந்த வண்டியில் ஏறி உட்கார்ந்து விட்டார். அருகில் உள்ள ஒரு நபர் இது வடிவேலுக்கான வண்டி என்று கூறினார். அவன்லாம் ஒரு ஆளா? அந்த இடத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. வடிவேலுக்கு முகம் மாறி தனித்து விடப்பட்டது போல் இருந்தது. வடிவேலுக்கு அவமானமானது. இது தேவைத்தான் வடிவேலுக்கு. கேப்டன் ரசிகர்கள் எல்லாம் இவன் இதுக்கு மேலும் அசிங்கப்படுவான், நன்றி கெட்டவன் வடிவேலை பற்றி என்று வலைதளங்களில் பேசும் பொருளானது.